பகவான் திருமாலின் அவதாரங்கள் பற்றி எடுத்துரைக்கும் வியாசர் எழுதிய பாகவத புராணத்தில் இன்டர்ஸ்டெல்லர் ரிலேட்டிவிட்டி தியரி குறித்த பதிவுகள் இருப்பது ஆச்சரியத்தை அளிக்கிறது. சிலருக்கு இது வியப்பையும் குழப்பத்தையும் தரலாம். கிறிஸ்டோபர் நோலன் ரசிகர்களுக்கு கோபமும் வரலாம். ஆனால் இந்திய புராணங்களில் ஒன்றான பாகவத புராணத்தில் வியாசர் ரிலேட்டிவிட்டி தியரி பற்றி பதிவு செய்துள்ளார். ரேவதன் எனும் அரசன் துவாரதி எனும் கடல் சார்ந்த பகுதியை ஆண்டு வந்தான். அவனுக்கு 100 குழந்தைகள். அவர்களில் மூத்தவன்தான் ககுத்மி. ககுத்மிக்கு ரேவதி என்ற மகள் இருந்தாள். அவள் பேரழகி. ககுத்மியின் மொத்த பாசத்திற்கும் உரியவள். ரேவதிக்கு சிறந்த மணவாளனை தேர்வு செய்ய வேண்டும், அவன் அனைத்திலும் சிறந்தவனாக இருக்க வேண்டும் என எண்ணினான் ககுத்மி. அதற்கு வானுலகில் பிரம்மனின் உதவியை நாட தீர்மானித்தான். இதற்காக தனது ஆசை மகள் ரேவதியை அழைத்து கொண்டு பிரம்மனை காண பிரம்மலோகம் சென்றான் ககுத்மி. அங்கே பிரம்மனை காண 20 நிமிடங்கள் காத்திருக்க வேண்டிய சூழல் உருவானது. பிறகு பிரம்மனை சந்தித்து தனது கோரிக்கையை முன்வைத்தான் ககுத்மி. அப்போதுதான் பிரம்மன் ககுத்மியிடம், ககுத்மி, நீ இங்கே பயணம் செய்து காத்திருந்த 20 நிமிடங்களில் நீ வாழ்ந்து வந்த இடத்தில் 27 மகாயுகங்கள் கழிந்துவிட்டது. உன் வம்சத்தில் மகன், பேரமக்கள் என அனைவரும் இறந்துவிட்டனர். இப்போது நீ அங்கே சென்றால் மொத்தமும் மாறியிருக்கும் என கூறினார். இப்போது பகவான் அங்கே கண்ணன் அவதாரத்தில் அண்ணன் பலராமனுடன் துவாபர யுகத்தில் வாழ்ந்து வருகிறார் என கூறி ககுத்மிக்கு அதிர்ச்சியை அளிக்கிறார். நீ உன் மகள் ரேவதியை பலராமனுக்கு திருமணம் முடித்துவை என அறிவுரைத்து அனுப்பினார் பிரம்மன். தன் மகள் ரேவதியை பலராமனுக்கு திருமணம் செய்து வைத்துவிட்டு பிறகு ககுத்மி வனவாசம் மேற்கொண்டார் என பாகவத புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. கலியுகம் என்பது 4,32,000 ஆண்டுகள். துவாபர யுகம் என்பது 2 பெருக்கல் 4,32,000 ஆண்டுகள். திரேதயுகம் என்பது 3 பெருக்கல் 4,32,000 ஆண்டுகள். கிருதயுகம் என்பது 4 பெருக்கல் 4,32,000 ஆண்டுகள். கிருதயுகம் 14,28,000 வருடங்கள். திரேதயுகம் 12,96,000 வருடங்கள். துவாபரயுகம் 8,64,000 வருடங்கள். கலியுகம் 4,32,000 வருடங்கள். கலியுகம் BC 3102 வருடங்களில் தொடங்கியிருக்கலாம் என நம்பப்படுகிறது. கிருத, திரேத, துவாபர மற்றும் கலியுகம் என்ற 4 யுகங்களும் சேர்ந்தது ஒரு மகாயுகம் அல்லது சதுர்யுகம். 12 மகாயுகங்களை கொண்டது ஒரு மன்வந்திரம். 14 மன்வந்திரங்களை கொண்டது ஒரு கல்பம். இப்படியாக 30 கல்பங்கள் இருக்கின்றன என கூறப்படுகிறது. கலியுகம் என்பது 4,32,000 ஆண்டுகள் என்று ஏற்கனவே குறிப்பிடப்பட்டது. ஒருவேளை இது வெறும் கதை என சிலர் சந்தேகித்தாலும் கூட இதில் கூறப்பட்டுள்ள கூற்று என்பது இன்றைய அறிவியலோடு ஏறத்தாழ ஒத்துப்போகக்கூடிய உண்மையாக தான் இருக்கிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.